aswesuma நலன்புரி திட்டத்தினூடாக வறியவர்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்க எல்லாருமே பல்வேறுபட்ட நன்மைகளை பெற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அவ்வாறான நிலையில தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கிறது. இலங்கையில சொந்த வீடுகளை எதிர்பார்த்திருப்போருக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணத்துல ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வைக்கோலுக்கு தீவைக்கு சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். தமிழ் பிளஸ் நேயர் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நமது செய்தி தொகுப்புல இலங்கையில் இடம்பெற்ற சில சம்பவங்கள் தொடர்பாகவும் இலங்கையில கொண்டு வரப்படுகின்ற புதிய புதிய நடைமுறைகள் தொடர்பான செய்திகளையும் எமது காணொலியில இன்றும் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். நம்ம சேனலை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அந்த வகையில நாங்க இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகின்ற முதலாவது தகவலாக எதுவென்றால் aswesuma நலன்புரி திட்டம் தொடர்பான ஒரு புதிய தகவல் கிடைத்திருக்கிறது. aswesuma நலன்புரி திட்டத்தினூடாக வறியவர்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில இருக்கிறவங்க எல்லாருமே பல்வேறுபட்ட நன்மைகளை பெற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரிந்த விடயம். அவ்வாறான நிலையில தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க போகின்றோம். அதாவது aswesuma நலன்புரி திட்டம் விரைவில் ரத்து செய்யப்பட போகிறதாக ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தகவலை யார் கூறியிருக்கிறார் என்றால் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதாவது தற்போதைய அரசாங்கம் aswesuma நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவர் அது தொடர்புல எங்கே கூறியிருக்கிறார் என்றால் அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதுதான் இவ்வாறான தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த தகவலானது பல பேர் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, aswesuma திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டம் என்றது பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஒரு சமூக பாதுகாப்பானது வறுமை ஒழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் என்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே இவ்வாறான ஒரு நிலையில அரசாங்கம் aswesuma நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்யறதுக்கு தீர்மானித்திருக்கிறது என்று அவர் அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தியிருக்கிறார். aswesuma நலன் திட்டத்தின் காரணமாகத்தான் வறுமை நிலையில் இருக்கிற பல்வேறுபட்ட மக்கள், தங்களுடைய பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கின்ற மக்களும் கூட பலர் பல்வேறுபட்ட நன்மைகளை அடைந்துகிட்டு வாரார்கள். அவ்வாறான சந்தர்ப்பத்துல இவ்வாறு இடைநடுவாக இந்த aswesuma நலன்புரி திட்டமானது இடைநிறுத்தப்படுகின்றது என்ற விடயமானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்த விடயமானது பலரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இது காரணமாக வறுமை கோட்டில் உள்ள மக்களுக்கும் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கின்ற மக்களுக்கும் ஒரு பேரதிர்ச்சியான ஒரு தகவலாகத்தான் இருக்கும் என்று நாங்கள் கூறக்கூடியதா இருக்கும். நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வாறாக இந்த நலன்புரி திட்டமானது இடைநடுவே நிறுத்தப்பட போகின்றதா அல்லது தொடர்ந்தும் செல்ல போகின்றதா என்ற விடயத்தை தொடர்ந்தும் நாங்கள் அடுத்ததாக ஒரு தகவலை பார்க்கலாம். அதாவது இலங்கையில சொந்த வீடுகளை எதிர்பார்த்திருப்போருக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான விடயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நாட்டுல 9 லட்சம் குடும்பங்கள் வசிக்கிறதுக்கு சொந்த வீடுகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறதாக தேசிய வீடமைப்பு மேம்பாட்டு அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. அதாவது எங்களுடைய இலங்கை நாட்டுல 9 லட்சம் குடும்பங்கள் வசிக்கிறதுக்குன்னு சொந்த வீடுகள் எதிர்பார்த்திருக்கிறதாக ஒரு கணக்கீடு ரீதியாக தேசிய வீடமைப்பு மேம்பாட்டு திட்டம் தெரிவித்திருக்கிறது. தேசிய வீடமைப்பு தினத்தை முன்னிட்டு சொந்த வீடுகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற சுமார் 1300 குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்கப்படும் என்று தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் என்ன செய்திருக்காருன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலை இலங்கை மக்களுக்கு வெளியிட்டிருக்கிறார். அதாவது நாட்டின் அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி இருக்கின்ற 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் ஒரே நாளில பொதுமக்களிடம் ஒப்படைக்கப்படுவது இதுதான் முதல் தடவை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சொந்த வீட்டுல வாழ்றதுக்காக எதிர்பார்த்திருக்கின்ற மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். மேலும் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, இந்த ஆண்டு தேசிய வீடமைப்பு மேம்பாட்டு அதிகார சபையின் உதவி திட்டத்துக்கு கீழே 3000க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட உள்ளன என்றும் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இன்னொரு விடயம் சொல்லியிருக்கிறார். அதாவது கடன் திட்டத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 2500 வீடுகள் கட்டி முடிக்கப்பட இருக்கிறதாகவும் தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறாக சொந்த வீட்டுல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ்றதுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கின்ற இலங்கையினருக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான தகவலாக அமைந்திருக்கும். தொடர்ந்தும் நாங்கள் அடுத்ததாக ஒரு செய்தியை பார்க்கலாம். யாழ்ப்பாணத்துல ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது 50 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய நகைகளை கொள்ளையடித்திருக்கிறார்கள். அது தொடர்பான விடயத்தை நாங்கள் விளக்கமாக இதிலே பார்க்கலாம். யாழ்ப்பாணத்துல எங்கே திருடப்பட்டது, என்னென்ன பொருட்கள் திருடப்பட்டது, தற்போது அது தொடர்பான மேலதிக தகவல்கள் என்ன என்ற விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் இருக்கின்ற வீடொன்றுல இருந்துதான் இந்த 50 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய தங்க நகைகளும் வெளிநாட்டு பணமும் திருடப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்துல அந்த திருட்டுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம் என்றால், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நல்லூரில் இருக்கிற வீடொன்றுல இரவு வேளையில உடைக்கப்பட்டு பெருந்தொகையான வெளிநாட்டு பணமும் நகையும் திருடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக போலீசாருக்கு அந்த உரிமையாளர்கள் முறைப்பாடு வழங்கியதை அடுத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட யாழ்ப்பாண போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவினர் நேற்று தினம் பிரதான சந்தேக நபரை கைது செய்திருக்கிறார்கள். அதோடு அவரிடமிருந்து பெருமளவு நகையையும் வெளிநாட்டு நாணயங்களையும் போலீசார் மீட்டிருக்கிறார்கள். அந்த சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. தொடர்ந்தும் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் யாழ்ப்பாணம் போலீசார் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆகவே மக்களே, உங்களுடைய உடைமைகளை வீட்டில் வைத்திருந்தாலும் மிகவும் பாதுகாப்பான முறையில் வைத்திருங்கள். அவ்வாறாக இருந்தால்தான் உங்களுடைய உடைமைகளை, உங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் பார்க்கலாம் இன்னொரு செய்தியை. அதாவது வைக்கோலுக்கு தீ வைக்க சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். அது தொடர்பான விடயத்தை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது குடும்பஸ்தர் ஒருவர் தனது வயல்ல வைக்கோலுக்கு தீ வைக்க சென்ற போது தீயில கருகி உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் எங்கே இடம்பெற்றிருக்கிறது என்றால் பொலனறுவை கிங்குராங்கட வராகேன பிரதேசத்துல நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கிறதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் தொடர்பான விடயமும் வெளியாகி இருக்கிறது. அதாவது போக்கஸ் சந்தியில வசித்து 2 பிள்ளைகளின் தந்தை தான் இவ்வாறாக வைக்கோலுக்கு தீ வைக்கும் போது உயிரிழந்திருக்கிறார். அதாவது மேலும் நாங்கள் இந்த விடயத்தை பற்றி பார்த்தோம் என்றால், இவர் வைக்கோலுக்கு தீ வைப்பதற்காக தனது வயலுக்கு நேற்று சென்றிருக்கிறார். அவ்வாறு சென்ற நேரத்தில் அந்த பகுதியில தீப்பரவல் ஏற்பட்டு அந்த இடத்திலேயே தீயில் கருகி உயிரிழந்திருக்கிறதாக போலீஸ் விசாரணையின் ஊடாக தெரிய வந்திருக்கிறது. உயிரிழந்தவருடைய சடலம் பொலனறுவை பொது வைத்தியசாலை வைக்கப்பட்ட பின்னர் அவருடைய மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிங்குராங்குட போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆகவே இவ்வாறான உங்களுடைய விவசாயம் தொடர்பான செயற்பாடுகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, அவற்றை மேற்கொள்ளும் போது நீங்கள் மிகவும் பாதுகாப்பான முறையில் செய்ய வேண்டியது உங்களுடைய கடமையாகும். அவ்வாறாக செயற்பட்டால் தான் இவ்வாறான அசம்பாவிதங்களை தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மக்களே, இன்றும் கூட நம்ம சேனல்ல முக்கியமான செய்திகள் மற்றும் புதிய புதிய நடைமுறைகள் தொடர்பான விடயங்களை நம்ம சேனல்ல இந்த காணொலியில பார்த்திருந்தோம். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.